ஸ்பெயின் முன்னணி நிறுவனம் தமிழ்நாட்டில் ரூபாய் 540 கோடி முதலீடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் முன்னிலையில் புரிந்துணர்வு ஒப்பந்தம். ஆமாம், எனக்கு தெரிஞ்சு 10-20 வருஷமாக முதலீட்டாளர்கள் வரார்கள், அடிக்கல் நாட்டுகிறார்கள். முதலீடு செய்தார்களா? அப்படி செய்திருந்தால் அது யார்கிட்ட போயிருக்கு எனக்கு தெரியாது. ஆனால் அங்கே யாருக்கும் வேலை கிடையாது, அது மட்டும் நல்லா தெரியும். ஆமாங்க, இன்றைக்கி அடிக்கல் நாட்டுவாங்க. ஆமாம், 15 வருஷம் போகிறது அதில் போய் ஒரு செங்கலை வச்சு கட்டு வேலை நடத்துவாங்க. அதுக்கப்புறம் யாரோ ஒருத்தர் வந்து தோற்பாங்க. இப்படி தான் போயிட்டு இருக்குது. எனக்கு முதலீட்டாளர்கள் வந்த மாதிரியும் தெரியவில்லை, ஏழைகளுக்கு உணவு கிடைத்த மாதிரியும் தெரியவில்லை, வேலை இல்லாத பஞ்சம் ஓய்ந்த மாதிரியும் தெரியவில்லை. சென்னை, பிப்ரவரி 7. ஸ்பெயின் முன்னணி நிறுவனம் தமிழ்நாட்டில் ரூபாய் 540 கோடி முதலீடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் முன்னிலையில் புரிந்துணர்வு ஒப்பந்தம். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் முன்னிலையில் ஸ்பெயின் நாட்டின் எடிபன் நிறுவனத்துடன் ரூபாய் 540 கோடி முதலீட்டுக்கான புரிந்து உணர்வு ஒப்பந்தம் கையெழுத்து ஆனபோது எடுத்த படம். அருகில் தொழில் முதலீட்டு ஊக்குவிப்பு மற்றும் வர்த்தகத்துறை அமைச்சர் டிஆர்பி ராஜா, முதலமைச்சரின் செயலாளர் டாக்டர் உமாநாத், அப்புறம் கைடன்ஸ் நிறுவனத்தின் மேலாண்மை இயக்குனர் மற்றும் தலைமை செயல் அலுவலர் விஷ்ணு உள்ளிட்டோர் இருக்கின்றனர். நாடாளுமன்ற தேர்தலுக்கு அரசியல் கட்சிகள் தீவிரம். ஆமாம், அதிமுக கூட்டணிக்காக பாஜனதா கதவுகள் திறந்தே இருக்கின்றன. உள்துறை மந்திரி அமித்ஷா தினத்தந்திக்கு சிறப்பு பேட்டி. நல்ல விஷயம், ஓகே. ஆனால் வியூவர்ஸ், ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க, கூட்டணியே இல்லாத ஒரு ஆட்சி தான் மக்கள் ஆட்சி. இப்போ மக்களெல்லாம் கூட்டணியாக சேர்ந்து தானங்க ஓட்டு போடுறோம். அப்போ கரெக்டு தானே, கூட்டணி தேவை தானே? கூட்டணி தேவைதான். எதற்கு எதற்கோ. ஆனால் கூட்டணி இல்லாமல் தனித்து ஒருவேளை விஜய் வருகிறாரு, அவரும் கூட்டணி வச்சு பாரோ, பொறுத்திருந்து பார்ப்போம். எல்லாம் பொறுத்து பொறுத்து, வெயிட் வெயிட் அண்ட் சீ தான் எல்லாமே. சீல போயிட போகிறீங்க, அது கடல், அந்த கடல் வேற. நாம் நதி போல் ஓடிக்கொண்டிருக்க வேண்டும். ராமேஸ்வரம், பிப்ரவரி 7. ராமேஸ்வரத்தில் இருந்து மீன்பிடிக்க சென்றவர்கள் சிறையில் தவித்த 6 மீனவர்கள் விடுவிப்பு இலங்கை கோர்ட் உத்தரவு. இந்த நிலையில் நேற்று அவர்கள் ஊர்காவல்துறை கோர்ட்டில் ஆஜர்படுத்தப்பட்டனர். பறிமுதல் செய்யப்பட்ட 2 படகுகள் இலங்கை அரசு உடைமை ஆக்கப்படுவதாகவும் இந்த 6 மீனவர்களும் அடுத்து 10 ஆண்டுகளுக்குள் மீண்டும் எல்லை தாண்டி மீன் பிடித்ததாக கூறி இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்டால் 1.5 ஆண்டு சிறை தண்டனை விதிக்கப்படும் என நிபந்தனைகள் விதித்து விடுவிப்பதாக நீதிபதி உத்தரவிட்டார். நன்றி காயம். இப்போ என்னால் பேர பிள்ளைங்களோட விளையாட முடியுது. எனக்கு 76 வயது ஆகுது. பேர பிள்ளைகளுக்கு சமைக்கிறது ரொம்ப பிடிக்கும். ஆனால் இந்த மலை சிக்கலைனால் நான் ரொம்ப அவதிப்பட்டேன். ஒவ்வொரு சமயமும் நான் சமைக்கும் போதும் ஏதாவது எடுக்க கீழே குனியும் போதும் வயிறு உப்புசத்தோடு வலியும் இருக்கும். மல சிக்கல் அன்றாட வாழ்க்கையை ரொம்பவே பாதிக்குது. உண்மை. ஆமாம், கூட நான் சந்தோஷமாக ருசித்து கூட சாப்பிட்டதில்லை. இந்த சமயத்தில் தான் என் பையன் எனக்கு காயம் டேப்லெட் மருந்தை வாங்கிட்டு வந்து கொடுத்தான். கொஞ்சம் நாள்லேயே நல்ல நிவாரணம் கிடச்சிது. இப்போது என்னால் எந்த வித அசௌகரியம் இல்லாத சமைக்கவோ சாப்பிடவோ என் பேர பிள்ளைங்களோட விளையாடவோ முடியுது. மெடிக்கல் ஷாப்புகள் மற்றும் ஆயுர்வேத ஸ்டோர்களிலும் கிடக்கும். நன்றி காயம். இப்போது என்னால் பேர பிள்ளைகளோட விளையாட முடியுது. எனக்கு 76 வயது ஆகுது. பேர பிள்ளைகளுக்கு சமைக்கிறது ரொம்ப பிடிக்கும். ஆனால் இந்த மலச்சிக்கலால் நான் ரொம்ப அவதிப்பட்டேன். ஒவ்வொரு சமயமும் நான் சமைக்கும் போதும் ஏதாவது எடுக்க கீழே குனியும் போதும் வயிறு உப்புசத்தோட வலியும் இருக்கும். மலச்சிக்கல் அன்றாட வாழ்க்கையை ரொம்பவே பாதிச்சுது. உணவை கூட நான் சந்தோஷமாக ருசித்து சாப்பிட முடியல. இந்த சமயத்தில் தான் என் பையன் எனக்கு காயம் டேப்லெட்டு மருந்தை வாங்கிட்டு வந்து கொடுத்தான். கொஞ்சம் நாள்லேயே நல்ல நிவாரணம் கிடச்சிது. இப்போ என்னால் எந்த வித அசௌகரியம் இல்லாமல் சமைக்கவோ சாப்பிடவோ என் பேர பிள்ளைங்க கூட விளையாடவோ முடியுது. மெடிக்கல் ஷாப்புகள் மற்றும் ஆயுர்வேத ஸ்டோர்களிலும் கிடைக்கும் காயம். இருதய நோய் நீங்க குமரி மலர் சார் எடுத்து அதில் சுக்கு இலவங்க பட்டை போட்டு ஊற வைத்து எடுத்து உலர்த்தி எடுத்து அதுபோல் 7 முறை செய்து தூள் செய்து வைத்து கொள்ளவும். இப்பொடியை செம்பருத்தம்பூ குடிநீரில் தேன் கலந்து உட்கொள்ள இருதய வலி நீங்கும். வாதம் போம், வன்குன்பம் போம், மலச்சிக்கல் நீங்கி நமது கட்டும் மஞ்சட்காமாலை போம், மகோதரம் போம், தேன் மொழியே கருப்பை கட்டி ஈரல் கட்டி போம் வான் குமரி கன்னியாலே. ஆமாம், ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல விஷயம் தானே இருதய நோய் நீங்கள். கிராமப்புற வைத்தியர்கள். அண்ணல் காந்தியடிகள் பிறந்த நாளான அக்டோபர் 2ஆம் நாள் முதல் கிராமப்புற வைத்திய அலுவலர்கள் நியமிக்கப்பட்டு உள்ளனர். இவர்கள் பயிற்சி அளிக்கப்பட்டு அலோபதி மருத்துவத்தோடு அந்தந்த பிராந்திய வைத்திய முறைகளையும் தங்களோடு கொண்டு செல்ல அனுமதித்து உள்ளது விசித்திரமானதாகும். சுதேசி பொருள்களுக்கும் சுதேசி முறைகளுக்குமே தமது வாழ்நாளெல்லாம் அர்ப்பணித்த மகாத்மா காந்தியின் பிறந்த நாளில் துவங்க இருக்கும் இத்திட்டம் முழுக்க முழுக்க சுதேசி தன்மையுடன் இந்திய முறை மருத்துவமாகவே இருப்பது சால பொருத்தமுடையதாகும். நாம் இந்தியர், நாம் உபயோகிப்பதும் இந்திய பொருட்களே, இந்திய முறைகளே, பி இண்டியன் பை இண்டியன் என்பதை தாரக மந்திரமாக உபயோகிக்கும் அரசியலாளர் இது குறித்து தங்கள் சீரிய எண்ணங்களை மறுபரிசீலனை செய்வார்களாக. Be Indian buy Indian. கிராமத்து பெண்கள். 1. முள்ளங்கி கிழங்கன் சாற்றில் சீனி கலந்து நீர் கடுப்புக்கு உட்கொள்ள செய்வார்கள். 2. குப்பமேனியை சிற்றாமணக்கு எண்ணெயில் வெதுப்பி சுண்டை அளவு பவுத்திரத்திற்கு கிராமிய பெண்கள் உட்கொள்ள கொடுப்பார்கள். குழந்தை வாந்திக்கு வில்வ கொழுந்தை பிள்ளை பாலில் அரைத்து கிராமத்து மாதர்கள் கொடுப்பார்கள். சினிமாவை விட்டு விலகுகிறார் விஜயின் கடைசி பட டைரக்டர் யார்? நடிகர் விஜய் தமிழக வெற்றி கழகம் என்ற பெயரில் கட்சி தொடங்கி அரசியலில் குதித்துள்ளார். 2026 சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடுவோம் என்று அறிவித்து உள்ளார். தற்போது வெங்கட் பிரபு இயக்கும் the greatest of all time என்ற படத்தில் விஜய் நடித்து வருகிறார். இது அவருக்கு 68வது படம். இந்த படத்துக்கு பிறகு இன்னொரு படத்தில் நடிக்க இருப்பதாகவும் அந்த படத்தையும் முடித்து விட்டு சினிமாவை விட்டு விலகி முழு நேர அரசியல் ஈடுபடுவதாகவும் தெரிவித்து உள்ளார். விஜயின் கடைசி படமான 69வது படத்தை தெலுங்கு பட நிறுவனம் தயாரிக்க இருப்பதாக கூறப்படுகிறது. இந்த படத்தை இயக்குவது யார் என்ற எதிர்பார்ப்பு நிலவுகிறது. எச் வினோத் இயக்க வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுகிறது. சினிமாவை விட்டு விலகுகிறார் விஜயின் கடைசி பட டைரக்டர் யார்? எச் வினோத் இயக்க வாய்ப்பு இருப்பதாக ஏற்கனவே பேசப்பட்டது. தற்போது சங்கர், வெற்றிமாறன், கார்த்திக் சுப்புராஜ் ஆகியோரின் பெயர்களும் அடிபடுகின்றன. இவர்களும் விஜய்க்கான கதையை தயார் செய்து வைத்துள்ளார்களாம். விஜயின் 69வது பட இயக்குனர் யார் என்பது விரைவில் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட உள்ளது. தற்போது நடித்து வரும் 68வது படத்துக்கு விஜய்க்கு ரூபாய் 200 கோடி சம்பளம் பெற்றுள்ளதாக கூறப்பட்ட நிலையில் 69வது படத்துக்கு அதை விட அதிகம் சம்பளம் பெறுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. டோக்கியோ, ஜப்பானில் கடும் பனி பொழிவு. சாலை விபத்தில் 100 பேர் படுகாயம். விமான சேவைகள் ரத்து. ஜூபா, தெற்கு சூடானில் ஆயுதம் ஏந்திய குழுக்கள் மோதல், 23 பேர் பலி. அங்காரா, துருக்கியில் கோர்ட் வளாகத்தில் 2 பேர் சுட்டு கொலை. பொகோடா, கொலம்பியாவில் இராணுவ ஹெலிகாப்டர் விழுந்து நொறுங்கி 4 பேர் சாவு. சிங்கப்பூர், சிங்கப்பூரில் இந்திய பாடகருக்கு ரூபாய் 1.75 லட்சம் அபராதம். தென் கொரியா, தென் கொரியாவின் இன்சியான் நகரில் உள்ள இரும்பு தொழிற்சாலையில் கழிவு நீர் தொட்டியை சுத்தம் செய்யும் பணியில் தொழிலாளர்கள் ஈடுபட்டு கொண்டிருந்தனர். அப்போது விஷ வாயு கசிந்ததால் அவர்களுக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டது. இதில் ஒருவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். மேலும் 6 பேர் ஆஸ்பத்திரியில் தீவிர சிகிச்சை பெற்று வருகிறார்கள். சிலி, தென் அமெரிக்க நாடான சிலியில் ஏற்பட்ட காட்டுத்தீ தொடர்ந்து எரிந்து வருகிறது. இந்த தீயில் வால்பரைசோ பிராந்தியத்தில் 3000க்கும் மேற்பட்ட வீடுகள் எரிந்து நாசமாகின. மேலும் இந்த விபத்தில் சிக்கி பலியானோரின் எண்ணிக்கை 123ஆக உயர்ந்து உள்ளது. மேலும் சுமார் 350 பேர் மாயமானதாக கூறப்படுகிறது. எனவே அவர்களை தேடும் பணி தொடர்ந்து நடைபெற்று வருகிறது.
துனிசியா. ஆப்பிரிக்க நாடுகளில் இருந்து துனிசியா வழியாக ஐரோப்பிய நாடுகளுக்கு சட்டவிரோதமாக தொடர்ந்து அகதிகள் நுழைந்து வருகிறார்கள். இதனை கட்டுப்படுத்த துனிசியா நாட்டு கடலோர போலீசார் தீவிர ரோந்து பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த வகையில் கடந்த ஒரு வாரத்தில் இத்தாலிக்கு நுழைய முயன்ற 99 அகதிகளை போலீசார் திருப்பி அனுப்பி வைத்தனர். தென் ஆப்பிரிக்கா. ஆப்பிரிக்கா நாடுகளில் காலரா நோய் தொற்று பரவல் அதிகரித்து வருகிறது. இதனால் அந்த நாடுகளின் சுகாதாரத்துறை தொற்று நோய் பரவலை கட்டுப்படுத்துதல் நடவடிக்கையில் தீவிரமாக ஈடுபட்டு வருகிறது. இந்நிலையில் கடந்த மாதம் நடத்தப்பட்ட பரிசோதனைகளில் ஜிம்பாப்வேவில் இருந்து தென் ஆப்பிரிக்கா வந்த 5 பேர் உள்பட 46 பேருக்கு காலரா தொற்று உறுதியானதாக அந்த நாட்டு சுகாதாரத்துறை தெரிவித்து உள்ளது. அமைஞ்சிக்கரை இருக்கையின் அடியில் பலகை உடைந்தது. என்னதுங்க, இருக்கையின் அடியில் பலகை உடைந்தது. ஓடும் பஸ்ஸில் ஓட்டை வழி கீழே விழுந்த பெண் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினார். பஸ்ஸில் இருக்கையின் கீழே பலகை உடைந்து காணப்படுவதை படத்தில் காணலாம். ஆமாம், பழைய இரும்பு பாத்திரத்துக்கு பேரிச்சம்பழம். ஏப்பா எல்லாம் பஸ்ஸுக்கு கொண்டு போய் காலாங்களில் கொடுத்துட்டு பேரிச்சம்பழம் வாங்கி தருப்பா. நீங்கள் தமிழ் மக்கள் அந்த கும்மிடி பூண்டியை தாண்ட மாட்டான். ஆமாம், அவங்க பஸ்ஸுக்கு பாரு, அது 10 அடி போகாது. 10 அடிக்கு மேலே போனால் பள்ளத்தூள போயிடும். ஏன்னா அவ்வளோ பள்ளம் ரோடு போகிறா. அதுக்கு மேலே போனால் பாவம் டிரைவருக்கு ஹார்ட் அட்டாக் வந்து வண்டியை ஓரமாக விட்டுட்டு அவர் ஆயிடுவார். அப்புறம் என்னங்க, இந்த மாதிரி தான் ஓட்டை விழும். ஓட்டையிலேருந்து யாராவது கீழே விழுந்துடுவாங்க. நல்ல வேளை லேடி, நீங்கள் பிழைத்தமைக்காக உங்களுக்காக நான் இயற்கையுடன் வேண்டிக் கொண்டேன். வாழ்க வளமுடன். 3 குற்றவியல் சட்டங்களும் இந்திய பண்பாட்டை அடிப்படையாக கொண்டவை. அமித்ஷா பேட்டி. 3 புதிய சட்டங்கள் பெண்கள் உரிமை, தேச துரோகம், தடவியல், வீடியோ பதிவுகள், தொழில்நுட்பம், உரிய நேரத்தில் நீதி, திட்டமிடப்பட்ட குற்றங்கள், போதைப் பொருள், போலீசாரின் பொறுப்பு, ஜாமீன் நடைமுறை. 3 குற்றவியல் சட்டங்களும் இந்திய பண்பாட்டை அடிப்படையாக கொண்டவை. அமித்ஷா பேச்சு. சென்னை, பிப்ரவரி 7. நிதி நிர்வாகத்தில் மத்திய அரசு தலையிடுவதை எதிர்த்து மேல்முறையீடு. கேரள அரசின் நடவடிக்கைகளுக்கு தமிழக அரசு ஒத்துழைப்பு அளிக்கும். பினராயி விஜயனுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கடிதம்.
புதுடெல்லி 9ஆம் தேதியுடன் நிறைவு பெற இருந்த நாடாளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடர் ஒரு நாள் நீட்டிப்பு. சென்னை, பிப்ரவரி 7. அமோனியா வாயு கசிவு விவகாரம். விதிகளை மதிக்காத நிறுவனங்கள் தமிழகத்தில் செயல்பட அனுமதிக்க முடியாது. மாசு கட்டுப்பாட்டு வாரியம் பசுமை தீர்ப்பாயத்தில் பதில். அயோத்தியில் பக்தர்கள் கூட்டம். அயோத்தி கோவிலில் நாளுக்கு நாள் பக்தர்கள் வருகை அதிகரித்து வருகிறது. பாலராமரை தரிசனம் செய்ய நீண்ட வரிசையில் நேற்று காத்திருந்த பக்தர்கள் கூட்டத்தின் ஒரு பகுதியை படத்தில் காணலாம். புவனேஸ்வர் பெண் மாவோயிஸ்டுகள் சரண். 95 வயதில் முதுகலை பட்டம் பெற்ற டாக்டர். கோமாவில் இருந்த இளம்பெண்ணை சிரிக்க வைத்த தாய். புதுடெல்லி, பிப்ரவரி 7. அரிசி விலை உயர்வை கட்டுப்படுத்த கிலோ ரூபாய் 29க்கு பாரத் அரிசி விற்பனை தொடக்கம். மத்திய அரசு நடவடிக்கை. அறிமுகம் 5 கிலோ பாக்கெட் விலைவாசி குறையும். சென்னை இந்தியன் ஆயில் நிறுவன புதிய செயல் இயக்குனர் அண்ணாதுரை. பல நிறுவனங்களுடன் தொழில் முதலீடு பற்றி கலந்துரையாடல். ஸ்பெயின் நாட்டு பயணம் வெற்றிகரமாக அமைந்தது. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தகவல். ஸ்பெயின் நாட்டுக்கு சென்றிருந்த முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தனது பயணத்தை வெற்றிகரமாக முடித்துக்கொண்டு சென்னைக்கு புறப்பட்ட போது எடுத்த படம். அருகில் அவரது மனைவி துர்கா உள்ளார். செம்மையாக இருக்கீங்க கோட் சூட்டில். எனக்கு கூட ரொம்ப ஆசை. ஆமாம், எனக்கு ஒரு ஊராக சுற்றணும். எனக்கு இந்த ஊர் பிடிக்கல, எனக்கு அமெரிக்கா போயிடணும், அதான் என் ஆசை. யூடியூப்பு காசு கொடுக்கமா பார்த்துக்கிட்டு இருக்கேன், கொடுத்துருந்தா கிளம்பிடுவேன். அது வரைக்கும் ஃபுட்டாக புலம்பின்னு இருப்பேன். ஆமாம், செமையாக இருக்குது உங்களுக்கு கோட் சூட் செம. உங்கள் அதிகாரிங்க, அந்த எம்எல்ஏ எல்லாம் சொல்லுங்கள். நாடா கழுத்தில் பட்டை காசி, நெத்தியில் பட்டை, கழுத்தில் கொட்டை, இடுப்பில் வேட்டியெல்லாம் தூக்கி போட்டு இந்த மாதிரி கோட் சூட் போட்டு சொல்லுங்கள். மத்திய பிரதேசத்தில் பட்டாசு ஆலையில் பயங்கர தீ. 12 தொழிலாளர்கள் பலி, 200 பேர் படுகாயம். பட்டாசு தொழிற்சாலையில் ஏற்பட்ட தீ விபத்தை தொடர்ந்து வான் உயரத்துக்கு தீ பிழம்புடன் புகை மண்டலம் எழுந்த காட்சி. அன்பானவர்களே, my dear beautiful people and my dear beautiful viewers, எனக்கு ஏதோ ஒரு செய்தி யாரோ சொல்கிறாங்க, நீங்கள் அதை எப்படி வேணால் எடுத்துங்க. நான் அறிவாளியோ புத்திசாலியோலாம் எதுவுமே கிடையாது. புஸ்தகங்கள் படிப்பேன், சில விஷயங்கள் எனக்கு தெரிகிறது. இது எல் நினோ ஆண்டு. சிலி எப்படி எரிஞ்சிக்கிட்டு இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். காட்டுத்தீ தினம் ஒரு இடத்தில் பூகம்பம், எரிமலை வெடிக்கிறது. மக்கள் சின்னாபனமாக செத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ ஜாக்கிரதை. இதுக்கப்புறம் மழை வராது, வெயில். அடுத்த மாதம், அதுக்கு அடுத்த மாதம்லாம் வெயிலில் கருகி இறந்து போனாலும் போகலாம். டிராக்டர் பேரணி. ஐரோப்ப நாடுகளில் பசுமை கட்டுப்பாடு, வரி உயர்வு ஆகியவற்றிற்கு எதிர்ப்பு தெரிவித்து அங்குள்ள விவசாயிகள் போராட்டம் நடத்தி வருகின்றனர். ஸ்பெயினின் ஜிரோனா நகரில் விவசாயிகள் டிராக்டர்கள் பேரணி நடத்திய போது எடுத்த படம். நாடாளுமன்றத்தில் இருந்து TR Balu தலைமையில் திமுக மற்றும் கூட்டணி கட்சி வழி நடப்பு செய்த காட்சி. பெங்களூர் பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுத்தும் வகையில் போராட்டம். கர்நாடக முதல் மந்திரி சித்தராமையாவுக்கு ரூபாய் 10,000 அபராதம். ஐகோர்ட் அதிரடி உத்தரவு. சென்னை 1959ஆம் ஆண்டு சுதந்திர தினத்தில் நேரு பேசியதை திரித்து பேசுவது மோடி வகிக்கும் பிரதமர் பதவிக்கு அழகல்ல. KS அழகிரி கண்டனம். சென்னை திமுக உள்கட்சி தேர்தல் விவகாரத்தில் தலையிட முடியாது, ஹைகோர்ட் உத்தரவு. சென்னை பிப்ரவரி 7. சட்லெஜ் நதியில் தேடுதல் வேட்டை தீவிரம். காணாமல் போன வெற்றியை பற்றி தகவல் கொடுத்தால் ரூபாய் 1 கோடி வழங்கப்படும். முன்னாள் சென்னை மேயர் சைதை துரைசாமி தகவல். வெற்றி.
அரசியல் கட்சி தொடங்கிய நடிகர் விஜய்க்கு ரஜினிகாந்த் வாழ்த்து. சென்னை தலைமை செயலகத்தில் இந்திய துணை தேர்தல் கமிஷனர் அஜய் பாது, தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரத சாஹூ ஆகியோர் நாடாளுமன்ற தேர்தல் குறித்து உயர் அதிகாரிகளுடன் ஆலோசனை நடத்திய காட்சி. சென்னையில் நாடாளுமன்ற தேர்தல் ஏற்பாடுகள் குறித்து தேர்தல் துணை கமிஷனர் ஆலோசனை. கலெக்டர்கள், போலீஸ் சூப்பரண்டுகளுடன் காணொலி மூலம் இன்று ஆய்வு. சென்னை நாடாளுமன்ற தேர்தல் தேதி விரைவில் வெளியாக வாய்ப்பு. பல்கலைக்கழகங்கள், கல்லூரிகளுக்கு தேர்தலுக்கு முன்பே தேர்வுகள் நடத்த முடிவு. தமிழக அரசு ஏற்பாடு. அருந்ததியர் உள் ஒதுக்கீடு தொடர்பான வழக்கு சுப்ரீம் கோர்ட்டில் 7 நீதிபதிகள் அரசியல் சாசன அமர்வு விசாரணை தொடக்கம். கோவா, பிப்ரவரி 7. சர்வதேச நிறுவன அதிகாரிகளுடன் பிரதமர் மோடி சந்திப்பு. எண்ணெய் எரிவாயு உற்பத்தியில் முதலீடு செய்ய கோரிக்கை. புதுடெல்லி மக்களவையில் நடந்தது என்ன? மத்திய மந்திரி எல் முருகன், TR Balu பேட்டி. புதுக்கோட்டை மடியில் கனமில்லை, வழியில் பயமில்லை. அமலாக்கத்துறையினர் வந்தால் விருந்து வைத்து வரவேற்க தயார். அமைச்சர் ரகுபதி பேட்டி. புதுக்கோட்டை வேங்கை வாய் சம்பவம். தேசிய பட்டியலின ஆணைய இயக்குனர் நேரில் விசாரணை. வழக்கை சிபிஐக்கு மாற்ற பொதுமக்கள் வலியுறுத்தல். வேங்கை வயலில் அசுத்தம் கலக்கப்பட்ட மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியை தேசிய பட்டியலின ஆணைய இயக்குனர் ரவிவர்மன் பார்வையிட்ட போது எடுத்த படம். புதுக்கோட்டை காரில் கொண்டு சென்ற ரூபாய் 82.5 லட்சத்துடன் தப்பி ஓடிய தனியார் நிறுவன டிரைவர்.
திண்டுக்கல் கொடைக்கானல் மலைப்பாதையில் கவிழ்ந்த கார், 5 பேர் உயிர் தப்பினர். மதுரை அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு போட்டியில் தனக்கு முதல் பரிசு வழங்கக்கோரி வீரர் வழக்கு. விழாக்குழு பதிலளிக்க மதுரை ஐகோர்ட் உத்தரவு. வாணியம்பாடி மனைவி தூக்கில் தொங்கிய மறுநாளில் போலீசுக்கு பயந்து சென்னையில் வாலிபர் தற்கொலை. திருமணமான 6 மாதத்தில் சோகம். தேன்மொழி அருண்குமார். ராணிப்பேட்டை மத்திய அரசு திட்டங்களை திட்டமிட்டு தடுக்கின்றனர். நடைபயணத்தில் அண்ணாமலை குற்றச்சாட்டு. பொங்கல் வேட்டி ஊழல் குறித்து லஞ்ச ஒழிப்புத்துறையில் புகார். திருவாரூர் செல்போன் பார்த்ததை தந்தை கண்டித்ததால் திராவகம் குடித்து +2 மாணவி தற்கொலை. பிரியதர்ஷினி. தூத்துக்குடி தண்ணீர் தொட்டியில் மூழ்கி தாய் குழந்தை பலி. Nandini Veeramuthuran. Okay, my dear beautiful peoples and my beautiful viewers, வழக்கம் போல் இன்னொரு 7-8 பேச்சு இருக்குது. எல்லாத்துலேயும் எல்லாம் இதான் கள்ளக்காதல், நொல்லக்காதல், திருட்டு, பொறுக்கித்தனம், அயோக்கியத்தனம், சாராயம் கடத்துறது, ஊசி போட்டுக்கிறது, எல்லாரும் கூட்டு களவாணிகள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து நடத்தும் விஷயங்கள் அரங்கேற்றம் அதுதான் அது உள்ளே இருக்குது. இருந்தாலும் ஏன் இந்த கிளப்பையன் ஆள் இல்லாத டீ கடையில் யாருக்கு டீ ஆற்றிக்கிட்டு இருக்கிறான் அப்படின்னு கேட்குறீங்களா? 1-2 வியூஸ் தானே, ஏன் அந்த கிழப்பையன் வேறு எதாவது வேலை பார்க்கக்கூடாதா நீங்கள் சொல்லலாம். இயற்கை என்னிடம் இதை செய்ய சொல்கிறது, நான் செய்து கொண்டிருக்கிறேன், அவ்வளோதான். மற்றபடி வேறு எதுவும் இல்லை. இயற்கை என்னிடம் எதையோ சொல்லுது, எதையாவது சொல்லினே கடடா, நீங்கள் கேட்கட்டும் கேட்காம போகட்டும், இல்லை போர் அடித்து போகட்டும், இல்லை ஆமாம் இப்போ வீடியோ பார்க்குறதே விட்டுட்டு எங்கேயா ஓடட்டும், அது எனக்கு தெரியாது. செய்ய சொல்கிறது செய்கிறேன்.